மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
அழகு வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு ஈரோடு கிழக்கு, டெல்லி எல்லாம் எதிர்பார்த்தபடி தான் முடிவுகள் வருதுன்னு சொன்னாலும், டெல்லியை பொறுத்த வரைக்கும் அதில் நடந்த குளறுபடிகள், அதில் வந்து பின்னணி இருக்கக்கூடிய சிக்கல்கள், காங்கிரஸ் வந்து இணைந்திருந்தால் ஜெயிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கு, இதெல்லாம் பார்த்துருவோம்.
ம்.
ஈரோட்டில் பெரியாரை எதிர்த்து பெரியாருக்கு எதிராக சீமான் நின்னார். ஆனாலும் டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு சொல்லப்பட்ட நிலையில அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். முக்கிய தலைகள்லாம் போட்டிக்கிட்டு எதிர்பாராத சமயத்துல எதிர்பாராத நபர்கள்லாம் ஜெயிச்ச அந்த சம்பவங்களும் இந்த தேர்தலில் நடந்திருக்கு. அதனுடைய பின்னணியும் பார்த்துருவோம். Welcome to sensation.
Prithvi, நீங்க சொன்னது போலயே இன்னைக்கு டெல்லி தேர்தல் முடிவுகள் தான் இந்தியா முழுக்க தலைப்பு செய்தியா மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மும்முனை போட்டி இருந்தது இல்லையா, பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ், இந்த மூணு கட்சிகள்ல இருந்து யார் வருவாங்க. ஆனா வலுவான போட்டி யாருக்கு அப்படின்னா ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்கு தான் இருந்தது. இதுல இறுதிக்கட்ட கருத்து கணிப்பெல்லாம் சொன்னாங்க இல்லையா, எக்ஸிட் போல் சொன்னபடியே பாஜக வந்து டெல்லியில ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏறக்குறைய உறுதியாயிருச்சு. கிட்டத்தட்ட 27 வருஷங்கள் கழித்து பாஜக டெல்லியில ஆட்சி அமைக்க போறாங்க. அது அப்படியே 2020க்கும் 2025க்கும் கம்பேர் பண்ணும்போது அப்படியே ரிசல்ட் உல்டாவா மாறி இருக்கு. அதாவது 2020ல பாத்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மி 62 இடங்கள் ஜெயிச்சாங்க. 70 தொகுதிகள்ல 62 ஆம் ஆத்மி ஜெயிக்கிறாங்க. ஆனா அதே 5 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அப்படியே உல்டாவா மாறி கிட்டத்தட்ட 50 இடங்கள் வரைக்கும் பாஜக ஜெயிச்சிருக்காங்க. 40 இடங்கள்ல ஆம் ஆத்மி தோத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸுக்கு அதே ட்ரெண்ட் தான் தொடர்ந்துட்டு இருக்கு. நான்காவது முறையா தொடர்ந்து தேர்தல் தோல்வி காங்கிரஸுக்கு. 2014லயும் தோல்வி, 15லயும் தோல்வி, 2020லயும் தோல்வி, 2025லயும் காங்கிரஸ் தோல்வி கிடைச்சிருக்கு. காங்கிரஸுக்கு தொடர்ந்து இறங்கு முகமா இருந்தாலும் இந்த ஒரு தேர்தல் முடிவு என்பது ஆம் ஆத்மியாலேயே ஏத்துக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு டவுன்ஃபால், அந்த அளவிற்கு ஒரு வீழ்ச்சி வந்து கட்சியினர் எதிர்பார்த்தாங்களா அப்படின்றது வந்து பெரிய கேள்விக்குறின்னு தான் சொல்லணும்.
இதுல நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் தோத்தது, மணிஷ் சிசோடியா தோத்ததெல்லாம் பெரிய அளவுல அதிர்ச்சிக்குரிய ஒன்னா பார்க்கப்படுது.
தோத்தது. ஆமா ஆமா.
அவங்க தோக்குறதை தாண்டி இப்போ முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிஷி ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இதெல்லாமே கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
ஏன்னா நேரடியா சிலரை பாஜக காரங்க விலை கொடுத்து வாங்குறதா சமீபத்துல இப்ப இவங்க சொல்லப்பட்டுச்சு ஆம் ஆத்மி சார்பா.
ம். ஆமா ஆமா.
இன்னும் சிலர் போய் பாஜகல சேர்ந்துட்டாங்க. ஆனா பாஜக இந்த மாதிரி சில சூழ்ச்சிகளை பண்ணுது, இவங்களுக்கு எதிராக வேலை செய்யாம, அதாவது அதிஷிக்கு எதிராக ரொம்ப தீவிரமா வேலை செய்யாம, அதே நேரம் அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா மாதிரியான ஆட்களுக்கு எதிராக ரொம்ப தீவிரமா வேலை பார்த்ததனுடைய விளைவு தான் இப்படி ஒரு தோல்வி, அதிஷிக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லப்படுது. இது கட்சிக்குள்ள கண்டிப்பா ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும்.
ஏற்படுத்தும்.
என்னதான் இருந்தாலும் அதிஷிக்கு ஒரு ஈகோ வரும், உங்களோட நான் ஜெயிச்சு காமிச்சிட்டேன், நின்று ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு.
அது நேச்சுரல் எல்லா பார்ட்டிஸ்லயும் வர்றதான். இப்போ இன்னொரு பக்கம் பண்ணும்போது ஆம் ஆத்மிக்கு 2 சிஎம்கள் இருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாரு, அப்புறம் பஞ்சாபை சேர்ந்த பகவந்த் சிங் மான் இருந்தாரு.
ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் வாக்கிய தகராறு இல்ல.
ஆமா, ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்ததா சொன்னாங்க இல்லையா.
இப்ப மீண்டும் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியை வந்து கட்சி எப்படி ஏத்துக்கும், கட்சியை வந்து எப்படி கட்டுக்கோப்பை கொண்டு போக முடியுமா அப்படின்ற கேள்வியில எழுந்திருக்கு. இப்ப இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பாஜக மோடியோட பெரிய திட்டமா இருந்தது இந்த தேர்தலை எப்படியாச்சும் ஜெயிச்சிடணும் நம்ம. ஏன்னா மோடி ஃபார்முலா, மோடி இமேஜ் வந்து பாஜக இந்தியா முழுக்கவே எக்ஸிக்யூட் பண்ணாங்க. பல தேர்தல் ஜெயிச்சுட்டே வந்தாங்க. 2014 ஆரம்பிச்சு இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் வரைக்கும் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்து டெல்லியில வந்து பாஜக கை கொடுக்கவே இல்லை. பல தேர்தல்களை அடி வாங்கினாங்க பாஜக. இந்த வாட்டி எப்படியாச்சும் ஆம் ஆத்மியா வீழ்த்திடணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட செயல்பட்டு தான் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அந்த லிக்கர் ஸ்கேம் எல்லாமே வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணது, பல்வேறு ஆம் ஆத்மி தலைவர்களும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சது எல்லாமே எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு பண்ணாங்க இல்லையா? இந்த மாதிரி தேர்தல் காரணமாக தான், தேர்தல் பழிவாங்கும் விதமாக பாஜக எல்லாம் இப்படி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் முன் வச்சாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து காலி பண்ணி ஆகணும் அப்படின்ற குறிக்கோளோட பாஜக செயல்பட்டு பல்வேறு ரீதியான திட்டங்கள் அறிவிச்சாங்க, வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ஊழல் கட்சி அப்படின்ற பிரச்சாரத்தை முன் வச்சாலும் இங்க பாஜகவுக்கு மோடி இமேஜ் மட்டும் ஹெல்ப் பண்ணல, இன்னொரு முக்கியமான கை ஹெல்ப் பண்ணிருக்கு, கைதான் ஹெல்ப் பண்ணிருக்கு காங்கிரஸ்.
கைதானா?
காங்கிரஸ் தான் மோடிக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிருக்கு டெல்லியில. டெல்லியில வந்து ஆம் ஆத்மியை நாங்களும் சேர்ந்து வீழ்த்துவோம், பாஜகவோட காங்கிரஸ் சேர்ந்து பயணிச்சு ஆம் ஆத்மியை வீழ்த்துவோன்ற ஒரு பிரச்சாரத்தின் மூலியமா காங்கிரஸும் பாஜக ஒன்னா இணைஞ்சு ஆம் ஆத்மியை வீழ்த்தி இருக்காங்க. இதுல பாஜக அட்வான்டேஜ், காங்கிரஸுக்கு இறங்கு முகம் தான்.
இதுல இன்னொரு கோணமும் சொல்லப்படுது. என்னன்னா, பாஜக வந்து இப்ப 48 வாக்கு சதவீதம் எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா.
இதே ஆம் ஆத்மி வந்து 43 தோத்தாலுமே ஒரு மெஜாரிட்டியா அவங்களோட அந்த கோர் ஓட்டுங்கிறது அப்படியே தான் வச்சிருக்காங்க.
ம்.
அதே 43% வாக்கு வச்சிருக்காங்க. இவ்வளோ இப்ப 2 முறை ஆட்சி பண்ணிருக்காங்க. இந்த ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் இருக்கும், இதெல்லாம் தாண்டி அந்த வாக்கு சதவீதத்தை வச்சிருக்காங்க.
ம்.
மறுபுறம் காங்கிரஸ் பாத்தீங்கன்னா 6% மேல வாக்கு எடுத்திருக்காங்க.
ம்.
ஒருவேளை காங்கிரஸும் ஆம் ஆத்மி இணைந்து வந்திருந்தாங்கன்னா எளிதில் பாஜக வீழ்த்தி இருக்கலாம். அதற்கப்புறம் நடக்கக்கூடிய குதிரை பேரங்கள்லாம் அது அடுத்த விதம்.
ம். ம். ம்.
முதல்ல வந்து ஜெயிக்கிற நபரா அவங்க இருந்திருப்பாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த ஈகோ தான் மெயினான காரணம் அப்படிங்கிறத இப்ப சொல்ல, குறிப்பா நம்ம விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா இதே தான் சொல்றாரு.
ஆ. ம்.
இந்தியா கூட்டணி தலைவர்களுக்குள்ள ஈகோ தான் உள்ள பிரச்சனை, இதை எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு பெரிய வெற்றி பாஜக அங்க பெறுங்கிறத நான் நினைச்சே பார்க்கல அப்படின்னு அவரு ஒரு கவலை தெரிவிச்சிருக்காரு.
நினைச்சே பார்க்கல. ஆமா. இதுல இப்ப நீங்க சொன்ன பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். இப்ப டெல்லியை பொறுத்த அளவுக்கும் பல ஆண்டுகளா வந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மி அப்படின்ற போட்டி நிலவுது இல்லையா? ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்தது காரணமே காங்கிரஸ் வீழ்த்தி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ஷீலா தீக்ஷித்.
ஆமா, ஷீலா தீட்சித் வீழ்த்தி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ காங்கிரஸோட விருப்பம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒருவேளை வந்து இந்த பார்லமெண்ட் தேர்தலில் 2024 லோக்சபா தேர்தலில் வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மி கூட்டணி போட்டு போட்டி போடுறாங்க. ஆனா இறுதியில தோல்விதான் கிடைக்குது அவங்களுக்கு. ஆனா காங்கிரஸோட மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க சொன்னது போலயே வந்து அந்த வாக்கு வங்கியை பார்க்கும்போது பாஜகவோட வாக்கு வங்கி அப்படியே அடிபடாம இருக்கு. என்னதான் தேர்தலை தோத்தாலும் வாக்கு வங்கி வந்து பாஜகவுக்கு அப்படியே தொடர்ந்து கான்ஸ்டன்டா வந்துட்டே இருக்கு. ஆனா காங்கிரஸோட வாக்கு வங்கி வந்து தேர்தலுக்கு தேர்தல் இறங்கிட்டே வந்துட்டு இருக்கு. எப்படி இறங்குதுன்னு பார்க்கும்போது இந்த வாக்கு வங்கியை அப்படியே ஆம் ஆத்மி அறுவடை பண்ணிட்டாங்க.
இந்த காங்கிரஸோட வாக்கு வங்கி அப்படியே டோட்டல் ஆம் ஆத்மிக்கு போனதுனால ஆம் ஆத்மியை டெல்லியில வீழ்த்தினா மட்டும்தான் நம்மளால டெல்லியில அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற குறிக்கோளோட காங்கிரஸ் செயல்பட்டாங்க. ஏன்னா நம்ம அரசியல் இங்க நிக்கணும் அப்படின்னா, தலைநகர்ல அரசியல் பண்ணணும் அப்படின்னா ஆம் ஆத்மியை வீழ்த்தினா மட்டும்தான் முடியும். ஏன்னா ஆம் ஆத்மி தொடர்ந்து நம்மளோட வாக்கு வங்கியை டார்கெட் பண்ணி தேர்தல் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து தோக்கடிச்சா மட்டும்தான் நம்மளோட வாக்கு வங்கியை வந்து மீட்டெடுக்க முடியும் அப்படின்ற குறிக்கோளோட காங்கிரஸ் செயல்பட்டதாகவும், அந்த குறிக்கோளை வச்சுதான் தேர்தல் நெருங்க நெருங்க ராகுல் காந்தியில ஆரம்பிச்சு பிரியங்கா காந்தி வரைக்கும் கெஜ்ரிவாலை வந்து கடுமையா தாக்கி பிரச்சாரத்துல பேசினாங்க. அதோட வெளிப்பாடாதான் காங்கிரஸ் வந்து பாஜகவோட இணைந்து ஆம் ஆத்மி தோக்கடிச்சிருக்காங்க. என்னதான் காங்கிரஸ் வந்து தொடர்ந்து நான்காவது தோல்வியா இருந்தாலுமே இதுல ஆம் ஆத்மி தோத்தது அவங்களுக்கு ஒரு ரிலீஃப்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்மளுக்கு அரசியல் வாழ்க்கை வரும்னு சொல்லிட்டு ஒரு ரிலீஃப்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்க பிரியங்கா காந்தி சொன்னீங்கல்ல, வயநாடு எம்பி, அவங்கள்ட்ட ப்ரெஸ் கேட்குறாங்க, இந்த மாதிரி காங்கிரஸ் தொடர்ந்து தோத்துட்டு வருதே டெல்லியில, இது எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டப்ப நான் பார்க்கவே இல்லைங்க, எலெக்ஷன் ரிசல்ட்டை நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு ரஜினிகாந்த் ஸ்டைலில் பதில் சொல்லிட்டு போறாங்க.
ம் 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 ம்
ஒரு அரசியல்வாதி உங்க கட்சி தோக்குது அப்படின்னா அதற்குரிய பதிலை நின்று சொல்லிட்டு போகணும்ல, நான் பார்க்கவே இல்லைன்னு கடந்து போறது என்ன விதமான அணுகுமுறை அப்படிங்கிறது தெரியல.
ஆமா ஆமா. ஆனா இதுல நீங்க அந்த இந்தியா கூட்டணி சொன்னீங்க இல்லையா, இதுல அவங்களோட எதிர்காலம் வந்து நம்ம கண்டிப்பா பேசியாக வேண்டியது இருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலோட முடிஞ்சிரும், நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான் இந்தியா கூட்டணி உருவாக்கணும் அப்படின்லாம் பல தலைவர்கள் சொன்னாங்க. அது வந்து இங்கேயும் நிரூபணமா இருக்கு. இங்க மட்டும் இல்ல, ஹரியானால கூட நிரூபணமா இருக்கு. ஹரியானால வந்து காங்கிரஸோட கைதான் ஓங்கி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது இறுதியில பாஜக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. ஹரியானாலையும் ஆம் ஆத்மி போட்டி போட்டாங்க, ஆனா காங்கிரஸும் ஆம் ஆத்மி தனித்து நின்னாங்க.
ஆமா,
அந்த ஒரு கால்குலேஷன் தான் டெல்லியிலேயே வந்திருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு சில கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவை தான் நீங்க வந்து கொள்கை எதிரியா வச்சு நீங்க எதிர்க்கணும், காங்கிரஸ் வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு எதிரியா வச்சிருக்காங்க, அதனாலதான் வந்து காங்கிரஸால பாஜகவை தோற்கடிக்க முடியல. பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னா ஒரே கூட்டணியில இன்னும் ஸ்ட்ராங்கா நின்று எல்லா தேர்தலையும் காங்கிரஸும் சரி எல்லா கட்சிகளும் சேர்ந்து நின்று போட்டி போட்டா மட்டும் தான் பாஜகவை தோற்கடிக்க முடியும். இந்த ஒரு கணக்கு என்பது காங்கிரஸ்க்கு இன்னும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு பல தலைவர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க இப்போ.
இல்லை, ஆனால் காங்கிரஸ் வந்து இதை புரிஞ்சுதான் பழி வாங்கியிருக்கதா நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா ஹரியானால காங்கிரஸ் தோத்ததுக்கு ஒரு காரணம் ஆம் ஆத்மி. இந்த மாதிரி அவங்க தனித்து நின்னதுனால அதுல வாக்கு பிரிஞ்சிச்சு இல்லையா?
ஆம் ஆத்மி. ஆமா ஆமா. ஆ
உன்னை நான் எப்படி தோக்கடிக்கிறேன்னு சொல்லிட்டு டெல்லியில வந்து இவங்க தனிச்சு நின்று தோக்கடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது டெல்லியில வந்து இந்த கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களாலே எதிர்பார்க்கல, அவங்களே நம்பியிருக்க மாட்டாங்க. காங்கிரஸ் கண்டிப்பா கூட்டணி வரும்னு சொல்லிட்டு காங்கிரஸ்க்கும் நம்பியிருக்க மாட்டாங்க, ஆம் ஆத்மி நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு தான் எல்லா தலைவரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களே முன்னாடி நினைச்சாங்க கண்டிப்பா பாஜக தான் வரப்போகுது டெல்லியில ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தலைவர்கள் யூகிச்சாங்க. அவங்க யூகித்தபடிதான் டெல்லியில பாஜக இப்போ ஆட்சி அமைக்க போறாங்க. பாஜக 27 ஆண்டுகள் கழிச்சு டெல்லியில ஆட்சி அமைக்க போறாங்க இல்லையா? பாஜக சார்பா யாரு சிஎம்மா வர போறாங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து எல்லாருடைய விடை வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, பர்வேஸ் வர்மா தான் அடுத்த சிஎம்மா வரப்போறாரு.
இந்த பர்வேஸ் வர்மா தான் புதுடெல்லி தொகுதியில கெஜ்ரிவாலை தோக்கடிச்சார். ஆனா முன்னாடியே வந்து புதுடெல்லி தொகுதி வந்து ரொம்ப கவனிப்பை பெற்றது. ஏன்னா கெஜ்ரிவால் ஒரு பக்கம் நின்னாரு, பர்வேஸ் வர்மா பாஜக சார்பா நின்னார், அப்புறம் சந்தீப் தீக்ஷித் காங்கிரஸ் சார்பா நின்னார். இவங்க 3 பேரும் தான் இந்தந்த கட்சிகளோட சிஎம் முகமா பார்க்கப்பட்டாங்க. இந்த 3 பேர்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கிளம்புன சமயத்துல தான் இந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியில வந்து கெஜ்ரிவாலையும் தோக்கடிச்சு சந்தீப் தீக்ஷித்தையும் தோக்கடிச்சு பர்வேஸ் வர்மா ஜெயிச்சு வந்திருக்கார். அதனால பர்வேஸ் வர்மா தான் அடுத்து டெல்லியோட சிஎம்மா வரப்போறாரு அப்படின்ற பேச்செல்லாம் இப்ப நாடு முழுக்க கிளம்பி இருக்கு.
எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இதுல வயநாடு எம்பியா இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி இருக்காங்கல்ல, அவங்களோட கண்ணம் பளபளப்பா இருக்கிற மாதிரி ரோடு பளபளப்பா இருக்குன்னு ஒருத்தர் பேசினாரு.
ஆமா,
அவர் ஜெயிச்சாரா தோத்தாரா, அவர் நிலைமை என்ன?
இல்ல, அது வந்து கல்காஜி தொகுதியில போட்டியிட்ட ரமேஷ் பிதுரி அப்படின்ற பாஜக வேட்பாளர் தான். அவர் வந்து இப்போ தோத்துட்டார். யார் தோக்கடிச்சாங்க அப்படின்னா அதிசி தோக்கடிச்சிருக்காங்க. ஆனா ஆக்சுவலா மார்னிங்ல இருந்து எப்படி ட்ரெண்ட் இருந்தது அப்படின்னா அதிசி வந்து கொஞ்சம் பின்னடைவில் இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் ஓட்டுகள் என்னப்பட என்னப்பட அதிசி லீடிங்ல வந்து ரமேஷ் பிதுரியை தோக்கடிச்சு அந்த தொகுதியில மட்டும் அதிசி ஜெயிச்சிருக்காங்க இப்போ.
இதுல இப்ப தலைமைச் செயலகத்தை பூட்டுற புது முறையும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
தலைமைச் செயலகத்தை பூட்டி சீல் வைக்கிறது, ஆபீஸை பூட்டி லாக் பண்றதுன்னு பிஜேபி கவர்மெண்ட் அடுத்த பாய்ச்சலை நிகழ்த்திட்டு இருக்கிற நேரத்துல இதுல என்ன மெயினான காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, ஒரு சைடு வந்து பாஜக அவங்க வந்து தீவிர இந்துத்துவத்தை பேசக்கூடியவங்களா இருக்காங்க.
ம் ம் ஆமா. ம் ம்
இன்னொரு சைடு ஆம் ஆத்மி அதற்கு எதிரான அரசியலை பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க செமி இந்துத்துவத்தை பேசுறாங்க.
ம்
அதுல பாதி அவங்க வந்து ரூபாய் நோட்லயே கணபதி இதெல்லாம் வச்சுன்னு பேசின ஆட்கள் இல்லையா?
ம் ம்
ஸோ அதனாலதான் மக்களுக்கு வந்து யாரோ ஒருத்தங்க இவங்க இருந்தா என்ன அவங்க இருந்தா என்ன எல்லாம் ஒண்ணு தானே அப்படிங்கிற அடிப்படையில அங்க போட்டதா சொல்லப்படுது.
ம்
மறுபுறம் காங்கிரஸும் தீவிரமான பாஜகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுக்கல, மேலோட்டமா வராரு போறாரு. அன்னைக்கு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தாரு ராகுல் காந்தி, அவ்வளவுதான் அவங்களோட அரசியல் இருக்கு, களத்துல எதுவுமே எடுபடலை அப்படிங்கிறதா இந்த தேர்தல் காட்டுறதா பலரும் சொல்லிட்டு வராங்க.
ஈடுபடல. ஆமா. இப்போ டெல்லி தேர்தல் தொடர்பா எப்படி இங்க தேர்தல் நடந்தது, அது மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் பத்தி பேசணும் இல்லையா? அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தான் தமிழகம் முழுக்க பேசு பொருளா மாறி இருக்கு. இதுல வந்து பெருவாரியான கட்சிகள் போட்டி போடல, அதிமுக பாஜக எல்லாம் போட்டி போடல. பிரதான போட்டி என்பது திமுகவுக்கும் நாம் தமிழர் இடையில தான் நடந்தது இல்லையா? இன்னைக்கு அந்த தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஒரு விளம்பரம் வரும் இல்லையா, அம்மா நான் ரெண்டாவது இடம் அப்படின்னு கேட்பாங்க, எத்தனை பேருமா ஓடுனாங்க, 2 பேர் அப்படிமா இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டு பேரும் தான் அந்த மாதிரி.
கிட்டத்தட்ட நாம் தமிழர் வந்து அடுத்த இடங்கள்ல வந்தாலும் வெற்றிக்கான வித்தியாசம் 2 பேருக்கும் இடையிலான வித்தியாசங்கிறது பல மடங்கு இருக்கு. அதுல வந்து திமுக வேட்பாளர் வந்து 50% தாண்டி மொத்த வாக்குல 50% தாண்டி ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது தகவல் வெளியாயிருக்கு.
ம் ம்
இதுல வந்து பெரியாருக்கு எதிராக சீமான் பேசினாரு, பெரியார் மண்ணுல நின்று பேசினது, பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொன்னது, இது எல்லாமே இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிற வகையில கருத்து சொல்லப்பட்டுச்சு.
ம் ஆமா.
அதன் நீட்சியாக தான் அதை பார்க்க முடியுது. இதுல இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீமானுக்கு வந்து பாஜக ஆதரவு இருக்கு, சீமானுக்கு வந்து உயர் சாதி மக்கள் வாக்களிப்பாங்க, சீமானுக்கு வந்து இது மாதிரி அதிமுக வாக்கு விழப்போகுது இப்படின்னு பல கருத்துக்கள் சொல்லப்பட்டுச்சு இல்லையா?
ஆமா.
அப்படி எதுவுமே இல்லைங்கிறது தான் கள நிலவரமா இருக்கு. இதுல என்னன்னா, இப்ப பாஜக மாநில தலைவர் ஒரு கருத்து சொல்றாரு, கொஞ்சம் ஓவரா தான் சீமான் பெரியாரை பத்தி பேசிட்டாரோ அப்படின்னு ஒரு தொலைக்காட்சியில அவரே பேசுறாரு. அவ்வளவு பேசியிருக்க வேணாம், பெரியாருக்கான தாக்கங்கிறது இங்க இல்லைன்னு ஒரு பூசி மொழுகுனாலும் அவரே அந்த ஒத்துக்க வராரு, ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, அவ்வளவு ஓவரா பேசிட்டு இருக்காரு, ஆபாசமா பேசியிருக்காரு சீமான்னு. எதனால் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நான் ஆதாரம் வச்சிருக்கேன் எடுத்து காட்டுறேன்னு சொன்ன அதே பாஜக மாநில தலைவர் இப்ப அந்த விஷயத்துல இருந்து பேக் அடிக்கிறாரு. ஈரோடு இடைத்தேர்தல் கொடுத்த ஷாக் அப்படி இருக்கு அப்படின்னு பலரும் கருத்து சொல்லிட்டு வராங்க.
ஆமா. இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பொறுத்த அளவுக்கும் 2021, 2023, இப்ப 2025 இதுல கன்சிஸ்டண்டா வந்து நாம் தமிழர் ஒரு வாக்கு வங்கியை வச்சுட்டே இருந்திருக்காங்க. அதுல வந்து பல கட்சிகள் போட்டி போட்டாலும் சரி, போட்டி போடலனாலும் அந்த 10,000 11,000 வாக்குகள் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்கு இல்லையா? அந்த ஒரு காட்சி தான் இப்போ வந்து ரிப்பீட்டா இருக்கு. இப்போ நீங்க சொன்னது போல வந்து பல கட்சிகள் போட்டி போடல, அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் திமுகவுக்கு எதிராக நாம் தமிழருக்கு வாக்களிப்பாங்க, அதனால அந்த கட்சியோட வாக்குகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்லாம் பேசினாங்க இல்லையா? ஆனா அந்த வாக்குகள் நம்பர்ல பார்க்கும்போது கடந்த பல ஆண்டுகளா இருக்கிற அதே ட்ரெண்ட் தான் நாம் தமிழருக்கு வந்திருக்கு. மீதி கட்சிக்காரங்களாம் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்களா இல்லையா அப்படின்ற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு.
இதுல திமுக வந்து பெரிய அளவுல கடந்த தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணல, அமைச்சர்கள்லாம் போய் தொகுதியில உட்காந்து பிரச்சாரம் பண்ற மாதிரிலாம் எதுவும் நம்ம பார்க்கல.
ஆமா.
ஆனா நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் கடந்த 2021 11,629 வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் எடுத்திருக்காங்க.
ஆமா.
அதற்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல் 2023 10,829 வாக்குகள் எடுத்திருக்காங்க. அதற்கப்புறம் 2024 அதாவது நாடாளுமன்ற தேர்தல், அதுல ஈரோடு கிழக்கு மட்டும் பிரிச்சு பார்த்தோம்னா 12,000 வாக்குகள் எடுத்திருக்காங்க. இப்ப இந்த தேர்தல் முடிவுல 16,540 வாக்குகள் இப்ப எடுத்திருக்காங்க. இதுல பெரிய வேரியேஷன் ஒன்றும் இருக்காது. 10,000 வாக்குகள் ஏறுதே ஒளிஞ்சு இப்ப இத்தனை பெரிய ஸ்பேஸ் கிடைச்சிருக்குல்ல, ஃபீல்டுல யாருமே இல்லை, திமுகவுக்கு நான் தான் எதிரின்னு சொல்லக்கூடிய ஒரு அடுத்த ஆட்சி நான் தான் அமைக்க போறேன்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து தினமும் போய் பிரச்சாரம் வேற பண்ணாரு. பெரியாருக்கு எதிராக, அதாவது பாஜக வாக்குகளை அதிமுக அனுதாபி வாக்குகள் எல்லாம் மொத்தமா அறுவடை பண்ற மாதிரி தான் அவர் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா அண்ணாவுக்கு ஆதரவாலாம் பிரச்சாரம் பண்ணாரு. அண்ணா வந்து பெரியாருக்கு எதிராக இது பண்ணாரு, முதல் முறையா அவர் தான் வந்து வெளியில வந்தாரு. இந்த மாதிரி பல பிரச்சார யுக்திகளை முன்னெடுத்தாலும் மக்கள் அப்படிங்கிறவங்க எப்பவுமே பெரியார் பக்கம் தான் நிக்கிறாங்க அப்படின்னு இந்த தேர்தல் முடிவு காட்டுறதா இருக்குன்னு பலருமே இப்ப ஒத்துக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா பாஜக மாநில தலைவரே அந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளில சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆமா.
இதுல இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. அதுல வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் வேட்பாளர் பின்னாடி வச்சுட்டு சீமான் முன்னாடி பேசுற மாதிரி ஒரு வீடியோ. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கொள்கைகளை வச்சு நாங்க முன்னாடி வரோம், எங்களுக்கு வாக்கு போடுங்க, போடாட்டியும் பரவாயில்ல, சுடுகாட்டில் போய் படுக்க வச்சிருங்க, நான் ஏற்கனவே ரோட்ல தான் நிக்கிறோம், அப்ப சுடுகாட்டில் போய் நிக்க வச்சிருங்க, கொள்கைகளை ஏத்துக்கிட்டா எங்களுக்கு வாக்கு போடுங்க, இல்ல அவங்களுக்கு தான் வாக்கு போடுவோம்னா எங்களை வாக்கு அள்ளி போட்டு போங்க அப்படிம்பாரு. இப்ப இந்த வீடியோவை திமுக சார்ந்தவர்கள் இப்ப எடுத்து இதை வைரல் பண்ணி ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அப்புறம் நிகழ்ச்சியோட கடைசி பகுதியான வினோத செய்திகள் இப்படியும் நடக்குமா அப்படிங்கிறது. இதுல இன்னைக்கு ஒரு சம்பவம் என்னன்னா, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரையும் சந்திச்சு அந்த மக்கள் வாரத்துல ஒரு நாள் போயிட்டு மனு கொடுப்பாங்க, தங்களது குறைகள்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
பெரும்பாலும் திங்கட்கிழமை அது இருக்கும். அப்படி ஒருத்தர் வந்து மனு கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, அந்த மனுவை படிச்சு பார்த்த கலெக்டர் ஆடி போயிட்டாரு.
ம்.
அந்த வடிவேல் சொல்லுவார்ல, என் கிணத்த காணும் கிணத்த காணுங்கிற மாதிரி ஒரு வேற ஒரு விதமான மனு கொடுத்துருக்காரு.
ம்.
என்னன்னா, என் வீட்டுக்கு ஹெலிகாப்டர் வேணும், ஹெலிகாப்டர்ல நான் இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரணும் ஐயா அப்படின்னு கொடுத்துருக்காரு.
ஆ, ஆ.
ஏன்னா மனுவில் இவ்வளவு பதுசா இருக்கு, கேட்கறது பெரிய விஷயமா இருக்கேன்னு கலெக்டர் ஷாக் ஆகி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி உட்காந்து கேட்டா,
இல்ல, கலெக்டர் நினைச்சிருப்பார், எனக்கே ஹெலிகாப்டர் கிடையாதுடா.
எனக்கு கிடையாது, அவர் வந்து ஹெலிகாப்டர் வசதி செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனா எதுல எழுதியிருக்காரு, ராஜஸ்தான்ல சம்பவம் நடந்திருக்கு. ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துல மங்கிலால் அப்படின்னு ஒரு விவசாயி இருக்காரு.
ம், ம்.
அவர் என்னன்னா வழக்கம் போல விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, பிரச்சனை இல்லாம தான் இருந்திருக்காரு. திடீர்னு ஒரு நிலத்தை அவர் பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஆசிரியர் ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருக்காரு. நிலத்தை சுத்தி நிலம் துண்டா இருக்கு, அது சுத்தி இருக்கிற இடம்லாம் அவரோட இடம். இப்ப நம்ம ஊர்ல சுடுகாட்டுக்கு போக வழி இருக்காது இல்ல, தூக்கிட்டே போவாங்கல்ல, அந்த மாதிரி இடம் மட்டும் நடுவுல இருக்கு, சுத்தி அந்த ஆசிரியர் சொந்தமான இடம்.
ஆமா. ஆ, ஆ.
இவர் சீரகத்தை பயிரிட்டு வச்சிருக்காரு. ஆனா அவரால் போயிட்டு வர முடியல, தண்ணி வைக்க முடியல, அல்லது சம்பந்தமான எந்த ஒரு விவசாய வேலையும் செய்ய முடியாம திணறிட்டு இருந்திருக்காரு. அது மாதிரி வீட்டுல இருந்து இந்த பாதையில போனாலும் இந்த ஆசிரியர் பிரச்சனை பண்றாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போயிட்டு மனு கொடுத்துருக்காரு, ஐயா தயவு செஞ்சு ஹெலிகாப்டர் வசதி பண்ணி கொடுங்கன்னு. இதுல கலெக்டருக்கும் என்ன விதமான முடிவு எடுக்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப இறுகிய ஒரு சாதி அமைப்பு உள்ள மாநிலம் இருக்கும் இல்லையா, அங்க வந்து என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம கலெக்டரும் பரிசீலனையில வச்சிருக்கேன், சீக்கிரம் நல்ல முடிவு எடுத்து சொல்றேன் அப்படின்னு சொன்னதாக தகவல் வந்திருக்கு.
ம், ம். ஆனா இது வந்து அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி தான் சொல்லணும்.
ஆமா
ஏன்னா ஒரு இடத்த சுத்தி, அது அவருக்கு சொந்தமான இடத்த சுத்தி ஆசிரியர் வந்து நாலா பக்கமும் இடத்த வளைச்சு போட்டு அவரோட இடத்துக்கு போக விடாம தடுக்கிறது வந்து அநீதி தான்.
ஆமா,
அது வந்து கலெக்டர் முன்னின்னு அந்த ஆசிரியர்கிட்ட பேசி அதுக்கு அந்த நீதியை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அதை இன்டைரக்டா சொல்றதுக்காக தான் ஹெலிகாப்டர் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அது கவனம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ஆமா.
இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.